இட்லி கடை தண்ணி சட்னி. நம்ம வீட்டில் விதவிதமா சைட் டிஷ் அடைச்சாலும் ரோடு கடையில இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷா தண்ணியா ஒரு சட்னி கொடுப்பாங்க பாருங்க. அது நல்ல இட்லி தோசையில தோச்சு சாப்பிடும்போது வர டேஸ்ட்டுக்கு ஈடு இணையே இல்லை. ஒரு டீஸ்பூன் கடலை எண்ணெயில 5 வரமிளகா, 3 பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை கப் வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு குட்டி பீஸ் புளி, அரை கப் தக்காளி, தாராளமா ஒரு டீஸ்பூன் உப்பு. தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிட்டு அரை கப் வறுத்த வேர்க்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஆற விட்டுருங்க. எல்லாம் ஆறின உடனே மிக்சி ஜார்ல சேர்த்து ஒரு வாட்டி அரைச்சிட்டு அரை கப் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு திரும்பவும் அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிருக்கேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளவு வேணுமோ அவ்வளவு விட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சூடானோனே அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை பொரிய விட்டுட்டு சட்னியில ஆட் பண்ணீங்கன்னா இதை தேங்காய் சேர்க்காத வேர்க்கடலை சட்னின்னு சொன்னாலும் சரி, தண்ணி சட்னின்னு சொன்னாலும் சரி, இல்லை நீங்க புதுசா பேர் வச்சாலும் சரி, சட்னி சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.